நீதிபதி சந்துரு அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார்கள். அந்த அறிக்கையிலே கள்ளர் பள்ளிகள், வனத்துறை பள்ளிகள், ஆதி திராவிட பள்ளிகள், அறநிலைத்துறை பள்ளிகள் எல்லாம் அரசு பள்ளிகளோடு இணைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பள்ளிகளுக்கெல்லாம் பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இடத்திலே கை வைக்கிறது என்று சொன்னால் அந்த சொத்துக்களை அபகரிப்பதற்காகத்தான் இந்த இணைக்கிறோம் என்ற நாடகத்தை நடத்துகிறார்கள். கிட்டத்தட்ட சந்துரு அவர்கள் அறுநூறு பக்கம் அறிக்கையை அறிவிக்கிறார்கள். அந்த அறுநூறு பக்கத்தில் எதுவுமே சொல்லப்படவில்லை. பள்ளிகளை அரசோடு இணைக்க வேண்டும், ஜாதி பெயர்களில் இருக்கக்கூடிய பள்ளிகளின் பெயர்களை நீக்க வேண்டும். சீப்பை ஒளித்து வைத்தால் கல்யாணம் நின்று விடுமா? ஒவ்வொரு சாதியினருக்கும் தன்னுடைய சமூகம் முன்னேற வேண்டும் என்பதற்காக அவர்கள் சொந்த பணத்தால் ஆரம்பிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களினுடைய பெயர்களை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் ஜாதி இல்லாத தமிழகத்தை உருவாக்குகிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் நீ பள்ளிக்கூடத்தில் நுழைகின்ற பொழுதே உன் ஜாதிகள் கேட்கப்படுகிறது. மனிதகுலம் இருக்கும் வரைக்கும் ஜாதிகள் இருக்கும். ஜாதி இல்லாத சமூகம் எந்த காலத்திலும் உருவாக்க முடியாது. கள்ளர் பள்ளிகள் என்பது சாதாரண வரலாறு அல்ல. ஏகலவன் துரோணாச்சாரியாரிடத்திலே போய் தனர்வித்தியை கற்றுக்கொள்வதற்கு கேட்கின்றான். அதற்கு அவர் காணிக்கையாக ஏகலனிடத்திலே ஒன்றை கேட்கின்றான். உன் கட்டவிரலை வெட்டிக்கொள் என்று சொல்கிறார், பரிசாக கேட்கிறார். அதே போலத்தான் இந்த ரேகை சட்டத்தை நீங்கள் கையிட்டு அடிமையாக வாழ்வதை விட தெய்வ திருமணார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொன்னார், உன் கல் கை விரலை வெட்டி கொள்ளுங்கள் என்று சொன்னார். எண்ணற்ற தேசபக்தர்கள் அந்த கை விரலை வெட்டி கொண்டார்கள். பல்வேறு தியாகத்திற்குட்பட்ட சமூகம் எங்களுடைய சமூகம். இரவிலே கருத்தரிக்காத சமூகம். ஆறு மணிக்கு மேல் பத்து வயதிற்கு மேற்பட்ட மேற்பட்டவர்கள் எல்லாம் காவல் நிலையத்திலே போய் கைகட்டி குத்த வைத்து உட்கார வேண்டும். காலை விடிய காலை இறங்கிதான் எங்களை வெளிவிடுவார்கள். எட்டு நாள் இருபத்தி நாலு உபகிராமத்தில் கையெடுத்து கும்பிடும் பூசாரிகள் என்று சொல்லக்கூடிய பூசாரிகள் எல்லாம் வெள்ளக்காரன் கைகட்டி உட்கார வைத்த சரித்திரம், ரத்த சரித்திரம், சோக சரித்திரம் வாய்ந்த சரித்திரம் வாய்ந்த இந்த கள்ளர் பள்ளிகளை எங்களை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக ஆங்கிலேய அரசாங்கம் எங்களுக்கு கள்ளர் சீரமைப்பு துறையை உருவாக்கியது.
அதிலே அரசாங்கம் பெரிதாக எதுவும் செய்யவில்லை. எங்களுடைய முன்னோர்கள் காலனா அரையனா முக்காலனா என்று போட்டு ஒரு காமன் ஃபண்டை உருவாக்கி அதிலே உருவான பள்ளிக்கூடம் தான் கள்ளர் கல்விக் கழகம், கள்ளர் சீர்மரபுத்துறை. ஆனால் இன்றைக்கு அரசு நிதி பெறக்கூடிய கல்லூரிகள் எல்லாம் பள்ளிகள் எல்லாம் தனியார் மயமாக கொண்டிருக்கிறது, அவர்கள் கையில இருக்கிறது. எங்கள் நிதியால் உருவாக்கப்பட்ட பள்ளிக்கூடம் இன்னைக்கு அரசு எடுக்க பார்க்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது. இது கூட்டம், இந்த உண்ணாவிரத கூட்டம் என்பது கண்டன கூட்டமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு வெற்றி கூட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னோடிகள் அனைவருக்கும் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் சார்பாக மனமார்ந்த பாராட்டியும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். டிஎன்டி சான்றிதழ் என்பது எட்டாத கனவாக இருந்தது. அது ஒற்றை சான்றிதழோ இரட்டை சான்றிதழோ அதில் எங்களுக்கு நாட்டமில்லை. ஆனால் பல ஆண்டுகளாக பல ஆண்டுகளான போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நல்ல விஷயங்கள் எங்கிருந்தாலும் சொல்ல தயங்க கூடாது. அரசியலிலே பல்வேறு முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு பாராளுமன்ற தேர்தலிலே திருச்சி திருநெல்வேலியிலே ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கிறார், கள்ளர்களுக்கு பிரேமல கள்ளர் டிஎன்டி சர்டிபிகேட் அறுபத்தி ஐந்து சாதிகளுக்கான டிஎன்டி சர்டிபிகேட்டை ஒரு சான்றிதழாக கொடுத்துவிட்டு உங்களை சந்திக்கிறேன் என்று ஒரு பொய்யான விஷயத்தை அவர் அந்த இடத்திலே பதிவு செய்தார். எப்படி? அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. டிஎன்டி டிஎன்சி ஒரே சர்டிபிகேட். நாங்கள் என்ன கேட்டோம்? டிஎன்டி என்ற ஒற்றை சான்றிதழை கேட்டோம். ஆனால் இரண்டையும் ஒரு சர்டிபிகேட்டிலே கொடுத்து விட்டு இதுதான் நாங்கள் ஒற்றை சான்றிதழ் என்று சொல்லி உசிலம்பட்டி தேர்தல் பிரச்சாரத்தில் இதெல்லாம் ஒரு பிரச்சனை என்று சொன்னார் ஸ்டாலின் அவர்கள். என்ன இரண்டு சாதி சான்றிதழை ஒற்றை சான்றிதழ் சான்றிதழாக கொடுப்பதில் என்ன சட்ட சிக்கல் இருக்கிறது என்று சொன்னார். ஆனால் அதை நம்பி என்னுடைய சமூக மக்கள் போராடினார்கள், திமுகவை ஆதரித்தார்கள். ஆனால் அதன் விளைவு என்ன? இன்றைக்கு அந்த அமைச்சரை கூட சந்திக்க முடியவில்லை. இன்றைக்கு ஸ்டாலினை சந்திச்சு நேரம் கொடுத்து ஒதுக்கி பேசக்கூட முடியவில்லை என்று சொன்னால், அன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சண்டை போட்டோம். அண்ணன் செல்லூர் ராஜு வீட்டின் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அண்ணன் உதயகுமார் அண்ணன் வீட்டின் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் வீட்டின் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அந்த உரிமையை கொடுத்தார்கள் உங்களுக்கு. இன்றைய அதன் நிலை என்ன? ஒற்றை சான்றிதழுக்கு வழி இல்லை. இரண்டு பேரையும் ஒரு சான்றிதழ் ஒரே பேரிலே போட்டு ஒற்றை சான்றிதழ் என்று கொடுத்தார்கள்.
ஜாதி வாரியம் என்று இருக்கக்கூடிய அரசியல் முன்னோடிகளை உங்களுக்கு கோரிக்கையாக வைக்கின்றோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாநிலங்களவையில நீங்கள் குரல் எடுக்க வேண்டும். ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும். ஜாதியான கணக்கெடுப்பு எடுத்தால் மட்டும்தான் சமூக ரீதியான இடஒதுக்கீடு கிடைக்கும். இன்னைக்கு பீகாரிலே ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்தார்கள். அன்றைக்கு அங்கு இருக்கக்கூடிய ஜாட், குஜார், யாதவர் போன்றவர்கள் எல்லாம் இருபது, பதினெட்டு, முப்பது சதவீதமாக இருக்கிறார்கள். அந்த நாட்டை ஆளுகின்ற முதலமைச்சர் நிதிஷ்குமார் இரண்டு சதவீதத்திற்கு கீழே உள்ள இடஒதுக்கீட்டிலே ஜாதி எண்ணிக்கையில இருக்கக்கூடியவர் தான் அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு ஆளுகின்ற அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கம்? திராவிட மாடல் அரசாங்கம். இன்றைக்கு பெரும்பான்மை சமூகங்கள் விழித்துக் கொள்ளக்கூடாது, பெரும்பான்மையான சமூகங்கள் விழித்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் சாதி சண்டை, மத சண்டை, இன சண்டை, குழுச்சண்டைகளை ஏற்படுத்தி இன்றைக்கு ஒரு சதவீதத்திற்கு கீழான ஸ்ரீ ஸ்டாலின் அவர்களுடைய சமூகம் இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால், பெரும்பான்மை சமூகம் இந்த நாட்டிலே கைகட்டி வேடிக்கை பார்க்கிறோம் என்று சொன்னால் உனக்கும் எனக்கும் அரசியல் ஞானம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். இந்த எட்டு நாடு இருபத்தி நாலு உபக்கிராமம் சமூக நீதி காத்த மண் இந்த மண். இந்த மண்ணிலே அனைத்து தரப்பும் கலைஞர் அவர்கள் மாறுதட்டிக் கொள்வார். நாங்கள் சமூக நீதி காவலர்கள் என்று சொல்வார்கள், சமத்துவபுரத்தை உருவாக்கணும் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த மண் உருவான காலத்திலிருந்து சமூக நீதிக்கும் சமத்துவத்திற்கும் ஒரு குறையும் இல்லாத மண் இந்த மண். இங்கே கவுண்டர்கள் வாழ்கிறார்கள், முத்தரையர்கள் வாழ்கிறார்கள், பறையர்களை இந்த கோயிலை பூசாரியாக வைத்திருக்கிறோம், பல்லர்களை இந்த நாட்டில் இந்த நாட்டிலே பூசாரியாக வைத்திருக்கிறோம், செட்டியார்கள் இந்த வீரபாண்டி கோயிலிலே பூசாரியாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் சமூக நீதி மண். திராவிட பிராடு பித்தலாட்டம் தோத்து போன ஒரு இடம் இருக்கிறது என்று சொன்னால் எட்டு நாடு இருபத்தி நாலு உபகிராமத்தில் தான் திராவிடத்தின் சூழ்ச்சி இங்கே எடுபடவில்லை. திமுகவின் சூழ்ச்சி எடுபடாத மண் இந்த மண். இந்த மண்ணிலே ஒருபோதும் ஜாதி சண்டை, மத சண்டை, எதை சண்டை வராது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். போராட்டம் என்பது எங்களுக்கு புதிதல்ல, போர்க்களம் என்பதும் எங்களுக்கு புதிதல்ல. சிப்பாய் கலவரத்திற்கு முன்பாகவே என் தாத்தன் பூலித்தேவனிலிருந்து, வீரபாண்டிய கட்டபொம்மனிலிருந்து, வேலுநாச்சியாரிலிருந்து, மருதுபாண்டியர்களிலிருந்து, வீரன் அழகுமுத்து கோடியிலிருந்து, ஒன்னி வீரன் சுந்தரலிங்க குடும்பன், வெண்ணிக்காலாடி போன்ற எண்ணற்ற தேசபக்தர்களும், முண்டாசுகவி பாரதி, வ உ சி சிதம்பரநாதர் பிள்ளை, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்று எண்ணற்ற தேசபக்தர்கள் வாழ்ந்த நாடு. போராட்டம் என்பது எங்களுக்கு புதிதல்ல, போரும் எங்களுக்கு புதிதல்ல. இந்த பிரச்சனையை நீங்கள் கைவிடவில்லை என்று சொன்னால், அரசாணை நாற்பதை நீங்கள் ரத்து செய்யவில்லை என்று சொன்னால், எங்கள் போராட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து தொடரும் தொடரும் என்று சொல்லி பேச வாய்த்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.